DD Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்துட்டு இன்றைக்கி பார்க்க போகிறது பாரம்பரியமிக்க ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபுட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்குக்கு ஈக்குவலான ஒரு புரதச்சத்து நிறைந்த ஒரு பொருளாக இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம வெளியில் வந்துட்டு ஒரு ஹெல்த்தி இல்லாத ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஃபுட்டை வந்துட்டு வீட்லேயே நம்ம பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ஸ்நாக்ஸாகவும் வந்துட்டு இருக்கும், ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாகவும் வந்து நம்ம சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். வாங்க ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி என்னென்ன இதை இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம பண்ண போகிறோன்ட்டு பார்க்கலாம். புழுங்கல் அரிசி, அதுக்கப்புறம் பச்சரிசி எடுத்துக்கணும். அடுத்து பாசிப்பருப்பு எடுத்துருக்கோம், வெல்லம் எடுத்துக்கலாம், வெள்ளை எள்ளு எடுத்திருக்கோம், பொட்டுக்கடலை எடுத்திருக்கோம், ஏலக்காய் எடுத்திருக்கோம், ஜிஞ்சர் பவுடர் எடுத்திருக்கோம். இது நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா அரிசியை வந்துட்டு நல்லா கழுவி காய வச்சு எடுத்துக்கணும். காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் அரிசி, அதுக்கப்புறம் பருப்பு, இது எல்லாத்தையுமே வந்துட்டு தனித்தனியாக நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அரிசி கொட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் லோ ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு கடாயில் கொட்டி நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொரியும் அரிசியெல்லாம். அந்த ஸ்டேஜ் வரணுமே நீங்கள் வந்துட்டு வெடிக்கிற சத்தம் கேட்கும், அந்தளவுக்கு வரணுமே நீங்கள் வந்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து இன்னொரு ரைஸ் இருக்குது இல்லைங்களா, அரிசி, அதை நம்ம போட்டுக்கிறோம். அதையும் அதே மாதிரியே வந்துட்டு ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேம் வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் லோ பண்ணிக்கோங்க.
அடுத்து நம்ம இந்த பாசிப்பருப்பை வந்துட்டு போட்டுக்கலாம். இது லைட்டாக வந்து அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு மட்டும் வறுத்தா போதும். இப்போ இது மாதிரி வந்துட்டு நம்ம இது மூணையும் தனித்தனியாக வறுத்துட்டு மீதி வந்துட்டு இந்த நிலக்கடலையை வந்துட்டு நம்ம வந்து வறுத்து நிலக்கடலையாக நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் வந்து பொட்டுக்கடலை, ஏலக்காய், இந்த வெள்ளை எள்ளு இது எல்லாமே நம்ம வறுத்து இதோட வந்துட்டு ஆட் பண்ணிக்கணும். அடுத்து நம்ம இந்த பொட்டுக்கடலை ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கோங்க. அடுத்து இதுலேயே நம்ம வந்து இந்த எள்ளு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு எடுத்துக்கோங்க. அதோட இந்த ஏலக்காவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தனித்தனியாக நம்ம வறுத்துட்டுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இந்த மாதிரி ஒட்டுக்கா போட்டும் வறுத்துக்கலாம். போடும்போது வந்து பார்த்திங்கன்னா எள்ளு வந்து சீக்கிரமாக வறுபட்டுரும். இந்த நிலக்கடலையுமே நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்துட்டு இந்த உருண்டைக்காக நம்ம வந்துட்டு பாவு காய்ச்ச போகிறோம். அதுக்கு வந்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து வெல்லம் ஆல்ரெடி வந்துட்டு எவ்வளோன்றதை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதை வந்துட்டு நம்ம ஸ்லைஸ் பண்ணி போடணும். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக ப்ரௌன் சுகர், நீங்கள் நாட்டு சக்கரை அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஆனால் அதை விட வந்து வெல்லம் போட்டால் தான் உங்களுக்கு வந்து ஒரு பாண்டிங் கிடைக்கும் பிடிக்கிறதுக்கு.
இப்போ நம்ம வந்துட்டு இந்த வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையோ ப்ரௌன் சுகர் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்துட்டு அதை விட இது வெல்லம் போடும்போது தான் அந்த பாண்டிங் நல்லா கிடைக்கும். இந்த இந்த நம்ம மாவு வந்துட்டு உருட்டும் போது அது வந்து ஒரு பசையாட்டம் வந்துட்டு பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெல்லத்தை வந்துட்டு இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கொதித்து ஒரு ரெண்டாவது கம்பி பதம் வர அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து இதை காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து கைவிடாமல் நீங்கள் கிண்டிகிட்டே இருக்கணும். அது இல்லாமல் வந்து நம்ம அரிசி நம்ம வறுத்தோம் இல்லைங்களா, அந்த அரிசியோடு சேர்த்து பாசிப்பருப்பு, ஏலக்காய் இது ரெண்டையும் சேர்த்து அதோடு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ ரெண்டு அரிசியும் நம்ம வறுத்து அரைச்சி எடுத்துருக்கோம். அதே போல் இப்போ நம்ம வந்துட்டு இந்த பாசிப்பருப்பையும் ஏலக்காயும் வறுத்து அரைச்சி இதோட நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம அரிசி, பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் ஏலக்காய் போட்டு நம்ம அரைச்சாச்சு. அதுலேயும் நம்ம இந்த சுக்கு பவுடரையுமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாவுமே வந்துட்டு வெல்லம் போட்டு தண்ணி ஊற்றின பாவுமே வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வந்துட்டு இந்த மாதிரி தொட்டோம்னா நமக்கு வந்து அந்த ஒரு நூல் மாதிரி வரும். அது வரலுமே அந்த பதம் வரலுமே நம்ம பண்ணணும். இந்த அளவுக்கு வந்தால் போதும். நம்ம இப்போ எடுத்துடலாம். இந்த மாதிரி வருது, நூல் மாதிரி வருது. ஸோ இந்த பதம் போதும் நமக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாவில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த எள், வேர்க்கடலை, அப்புறம் பொட்டுக்கடலை இது எல்லாத்தையுமே அதோட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த அரைச்சி வச்ச மாவோடு சேர்த்து இந்த நம்ம வறுத்து வச்சது எல்லாமே வந்துட்டு இதில் போட்டுடலாம்.
இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா இதில் வெல்லம் நம்ம சேர்க்கறதுனால இரும்பு சத்து வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த உருண்டை நம்ம சாப்பிடும்போது குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் யார் சாப்பிட்டாலுமே இதில் வந்து பசியை தூண்டக்கூடிய ஒரு தன்மையும் இருக்குது. அதே போல் நீண்ட நேரம் பசியை தாங்கக்கூடிய ஒரு தன்மையும் இதில் இருக்குது. ஜீரண சக்தி வந்து இது ஜிஞ்சர் பவுடர் இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணுறதுனால ஜீரண சக்தியை வந்துட்டு இது வந்துட்டு அதிகமாக்கும். முட்டைக்கு ஈக்குவலான புரத சத்து இருக்கிறதுனால இது நம்ம வெளியில் வந்துட்டு ஒரு ஹெல்த்தி ஆரோக்கியமற்ற பொருளை வந்துட்டு குழந்தைங்களுக்கு வாங்கி தரதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னல் பழங்கால தின்பண்டங்களை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்தா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதில் நம்ம பாவு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம வந்து உருட்டிக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் மட்டும் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வந்துட்டு மாவில் இந்த பாவு வந்துட்டு ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ வந்துட்டு பார்த்து தான் நம்ம வந்துட்டு இதில் பண்ணணும். ஒட்டுக்கா அப்படியே ஊற்றணும் அப்படின்னா வந்து சுகர் வந்து ஒரு சில டைம் வந்துட்டு மாவுக்கு தகுந்த சுகர் இல்லாமலும் போயிடும். அது வந்து குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஒரு ஸ்கூலுக்கு வந்துட்டு கூட நம்ம இதை வந்து உருண்டை பிடிச்சி நம்ம கொடுத்து அனுப்பலாம். இதில் பருப்பெல்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால அதுவுமே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து சத்தை வந்துட்டு அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வலுவை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் இதில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பாரம்பரியமிக்க ஒரு உணவை நம்ம வந்து வீட்டில் செஞ்சு பார்த்து குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா இதில் வந்து நமக்கு தேவையான போஷாக்கு சத்து எல்லாமே வந்துட்டு இதில் கிடைக்கிது. அதோடு வந்து ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாகவும் வந்துட்டு இருக்கும்.
இப்போ நம்ம இந்த தேங்காய் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொப்பரை தேங்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் வந்து ஆயில் கண்டென்ட் வந்துட்டு அதிகமாக இருக்கும். ட்ரையாக இருக்க மாதிரி எடுத்துக்கிட்டாலும் ஓகே. இப்போ இந்த தேங்காயெலாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஸ்லைஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவரையிலும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன பொருளை நம்ம வந்து போட்டிருக்கோம், என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி, அதுக்கப்புறம் புழுங்கல் அரிசி, இது ரெண்டுமே நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம் தனியாக. அதே போல் பாசிப்பருப்பையும் தனியாக வறுத்து எடுத்துக்கிட்டோம். பொட்டுக்கடலை, நிலக்கடலை, வெள்ளை எள், அது இல்லாமல் ஏலக்காய், இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துட்டோம். வறுத்து எடுத்து அதில் வந்து அதெல்லாம் தனித்தனியாக அப்படியே வச்சுட்டு நம்ம ஏலக்காயை மட்டும் பாசிப்பருப்பு அரிசியோட மிக்ஸ் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அரைச்சி மாவாக நம்ம எடுத்துக்கிட்டோம். இந்த நிலக்கடலை, பொட்டுக்கடலை இது எல்லாத்தையுமே நம்ம அதோட ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணிவிட்டு அதோட ஜிஞ்சர் பவுடரையும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இந்த தேங்காய் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேங்காயை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி நம்ம திருவி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நீங்கள் கட் பண்ணி போடும்போது அது வாயில் கடிப்படும் போது அந்த நிலக்கடலை, பொட்டுக்கடலை, வறுத்த கடலை இது எல்லாமே நம்ம வந்து அதோட நம்ம ஆட் பண்ணி நம்ம சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட நம்ம சாப்பிட்றதுக்குமே நமக்கு வந்துட்டு ஒரு ஹெல்த்தியான பொருளை சாப்பிட்றோன்ற அந்த ஒரு தாட்டுமே வந்துட்டு வரும் நமக்கு. இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த தேங்காவை லைட்டாக வறுத்துக்கலாம். வேணும்னா நம்ம லைட்டாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியுமே நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம தேங்காவை வறுத்து எடுத்துக்கிட்டோம். இதோட நம்ம இதையும் ஆட் பண்ணுறோம். இப்போ நம்ம தேங்காய் ஆட் பண்ணிட்டோம். தேங்காய் ஆட் பண்ணோடனே இதை வந்து நம்ம வந்து உருண்டையாக நம்ம பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்ச நேரம் விட்டுட்டிங்கன்னா ரொம்ப இறுகி போயிடும். அதனால் சூட்டோட சூடாக வந்துட்டு நம்ம வந்து பிடிக்கிறது ரொம்ப நல்லது. இதோட வாசனையே வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த பொரிவிலங்கை உருண்டையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எள்ளுலாம் சேர்த்துருக்கோம். எள், வெல்லம் இந்த மாதிரி சேர்த்துருக்கனால இரும்புச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் எல்லா விதமான நியூட்ரிஷன்ஸும் வந்துட்டு இந்த பொரிவிலங்காய் உருண்டையில் இருக்குது. இந்த உருண்டை வந்துட்டு பார்த்திங்கன்னா நார்மல் வந்துட்டு மாவு உருண்டை செய்கிற மாதிரி கிடையாது. இதில் வந்து நம்ம பாசிப்பருப்பு எல்லாமே வந்துட்டு சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால பருப்புக்கு உண்டான நமக்கு வந்து மாவுச்சத்துமே நமக்கு வந்து கிடைக்கும். அது இல்லாமல் தேங்காய் நம்ம போட்டிருக்கோம், வெல்லம் போட்டிருக்கோம். இதை வந்து நம்ம ஒரு முட்டை, இப்போ ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு முட்டை சாப்பிட்றதுக்கான ஈக்குவல் புரதச்சத்து இதில் இருக்கிறதுனால டெய்லி ஒரு உருண்டை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெளியில் வந்துட்டு நம்ம ஸ்நாக்ஸ் வந்துட்டு வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக இதை வீட்டில் நம்ம ரெடி பண்ணி அதோட வந்துட்டு இந்த ஒரு ஸ்நாக்காக வந்து நம்ம எடுத்துகிட்டு குழந்தைங்களுக்குமே வந்து நம்ம ஸ்கூலுக்கு வந்துட்டு ஸ்நாக்காக கொடுத்து அனுப்பலாம். இந்த பொரிவிலங்காய் உருண்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன பசங்க, குட்டி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலுமே இதை நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம இந்த உருண்டையை செஞ்சதுக்கப்புறம் ஒரு டப்பாவில் வந்துட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி நம்ம ரொம்ப நாளைக்கு நம்ம வந்துட்டு இதை பயன்படுத்த முடியும். பசியை வந்துட்டு தூண்டக்கூடிய, அது இல்லாமல் பசியை வந்துட்டு ரொம்ப நேரம் வந்துட்டு தாங்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறதுனால நம்ம இதை வந்துட்டு ரெகுலராக நம்ம எடுத்துக்கிறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியுடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.